ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நாட்டின் மருத்துவர் மக்கள் தொகை விகிதம் ஒன்று is to எண்ணூற்று பதினொன்று என மத்திய அரசு மாநிலங்களவையில் அறிவித்துள்ளது. சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா எழுத்துப்பூர்வமாக அளித்த தகவலின்படி தற்போது நாட்டில் பதிமூன்று லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து அலோபதி மருத்துவர்களும் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு ஆயுஷ் மருத்துவர்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதில் எண்பது சதவீதம் பேர் பணியில் உள்ளனர் என கணிக்கப்பட்டுள்ளது. மருத்துவக் கல்வித்துறையில் கடந்த காலத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினான்கில் முன்னூற்றி எண்பத்தேழாக இருந்த மருத்துவக் கல்லூரிகள் தற்போது எண்ணூற்றி பதினெட்டாக உயர்ந்துள்ளன. அதேபோல இளங்கலை மருத்துவ இடங்கள் ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாகவும், முதுகலை இடங்கள் முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாகவும் அதிகரித்துள்ளன. மருத்துவர்கள் குறைவாக உள்ள பின்தங்கிய கிராமப்புற மற்றும் பழங்குடி பகுதிகளில் மருத்துவ சேவைகளை மேம்படுத்த பல திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. மத்திய நிதியுதவி திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகளில் நூற்று முப்பத்தி ஏழு புதிய கல்லூரிகள் தற்போது செயல்படுகின்றன. மேலும் கிராமப்புற மக்களுக்கு தரமான சுகாதார சேவையை வழங்க குடும்ப தத்தெடுப்பு திட்டம் எம்பிபிஎஸ் பாடத்திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. இதில் மருத்துவக் கல்லூரிகள் கிராமங்களை தத்தெடுத்து அதிலுள்ள குடும்பங்களை எம்பிபிஎஸ் மாணவர்கள் கண்காணித்து சுகாதார சேவையில் பங்களிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சுகாதாரத்துறையை வலுப்படுத்த பல்வேறு முயற்சிகள் தொடரும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது.